நான் ரவிக்குமார் ஸ்டீஃபன் பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கடந்த காணொலியில் நான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு வசிக்க வந்த பொழுது நான் தமிழுக்கும் மராத்தி மொழிக்கும் உள்ள இணைப்பு பாலங்களைக் கண்டு ஆச்சரியப்பட்டதையும், அதன் விளைவாக நான் செய்த ஆய்வின் சில கருத்துக்களையும் பகிர்ந்திருந்தேன். ஆகவே இந்த காணொலியை காண்பவர்களில் யாரேனும் அந்த காணொலியை காணாமல் இருந்திருந்தால் இக்காணொலியை பார்ப்பதற்கு முன்னர் அக்காணொலியை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அக்காணொலிக்கான இணைப்பு இக்காணொலியின் விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இக்காணொலியில் நீங்கள் தமிழ்நாட்டிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் உள்ள மொழியியல் தொடர்புகளையும் வரலாற்று தொடர்புகளையும் தெரிந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. மேலும் திரு விஸ்வநாத் கெய்ரே அவர்களின் மூலமாக நான் கற்றுக்கொண்ட ஒரு சில மொழியியல் பாடங்களையும், கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக நான் அவருடன் நடத்திய நேர்காணலின் மூலமாக மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மகாராஷ்டிராவில் மூல தமிழ் பேசப்பட்டது என்ற கருத்தையும் நீங்கள் இந்த காணொலியில் அறிந்து கொள்ளலாம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாந்தேட் மாவட்டத்தில் இருந்து நாம் நமது சிந்தனையை ஆரம்பிக்கலாம். ஒரு கோட்பாடின்படி கிமு நாலாம் நூற்றாண்டின் இந்தியாவின் செழிப்புமிக்க பகுதிகளை ஆண்ட திராவிட நந்தர்களின் மகத பேரரசின் தென்மேற்கு எல்லையை குறிக்கும் வண்ணம் இவ்விடம் நாந்தேட் என்று பெயர் பெற்றது என்கிறார்கள். மற்றொரு கூற்றின்படி ஒன்பது நந்தர்களின் பிறப்பிடத்தை குறிக்கும் நவனன் தேரா என்பதிலிருந்து நாந்தேட் பெயர் உருவானது என்று கூறுகிறார்கள். முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த யவன வரலாற்று ஆசிரியர் குவிண்டஸ் கூர்டியஸ் ரூபஸின் நூலின்படியும், பனிரெண்டாம் நூற்றாண்டில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட சமண நூலான பரிஷிஸ் பர்வன்படியும் நந்த பேரரசை நிறுவின மகா பத்மநந்தர் முடிதிருத்தும் பணியினை செய்தவரின் மகன் என்று கூறப்படுகிறது. மகா பத்மநந்தருக்கு உள்ள மராட்டிய தொடர்பு பாலம்தான் இந்த நாந்தேட்.
இக்கூற்றுகளின் அடிப்படையில் நந்தர்களை பற்றிய தேடல்களை தமிழ் சங்க இலக்கியங்களில் தொடர்வோம். தனநந்தர் தனது செல்வத்தை எல்லாம் கங்கை ஆற்றில் நீருக்கு அடியில் ஒளித்து வைத்திருந்ததை கிமு இரண்டாம் நூற்றாண்டுக்கும் கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட அகநானூற்று பாடல் எண் இருநூத்தி அறுபத்தி ஐந்தில் இருந்து அறிகிறோம். இதே கருத்தை கிமு முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிரேக்க வரலாற்று ஆசிரியரான டயோட்ரஸ் சிக்குலஸ் தன்னுடைய நூலான பிப்ளியாத்திகோ ஹிஸ்டாரிக்கோவின் இரண்டாம் நூலில் இதே கருத்தை குறிப்பிட்டு இருப்பதிலிருந்து சங்க இலக்கியங்களில் இருந்து இந்திய வரலாற்றை அறிய முடியாது என்ற கூற்று பொய்த்துவிட்டது என்பதுவும், சங்க தமிழ் இலக்கியங்களில் மூலமாக தென்னாசியாவின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம் என்பதுவும் தெளிவாகிறது. பெயர்களில் உள்ள ஆரிய தொடர்புகளை கொண்டு இவர் திராவிடர் அல்ல என்று பொருள் கொள்ளக்கூடாது. நந்த பேரரசின் கடைசி மன்னன் தனநந்தன். தனநந்தனை கிரேக்க நூல்களில் அக்ராம்ஸ் என்றும் சாண்ட்ரேம்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆகவே நந்தர்களுக்கு மூல தமிழ் பெயர் இருந்திருக்கும். சங்க இலக்கியங்களில் இவரை பற்றிய ஆய்வை நாம் தொடர்ந்தால் அறியக்கூடும். நாந்தேட்டில் கோதாவரி ஆற்றின் கரையில் உள்ள கலோபா என்ற பெயருடைய தெய்வம் இப்பொழுது காலேஸ்வர் என்று குறிப்பிடப்படுகிறது. கலோபா தமிழ் கபாலியின் பெயர் மாற்றமாக கூட இருக்கலாம். கிமு ஒன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை சாத வாகனர்கள் இன்றைய மகாராஷ்டிரா பகுதிகளையும் தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் சில பகுதிகளை ஆண்டனர். சமண தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரத்தில் சேர மன்னன் செங்குட்டுவனின் கூட்டாளிகளாக சாத வாகனர்கள் நூற்றுவர் கண்ணர் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். சாத வாகனர் காலத்தைச் சேர்ந்த கிபி நூத்தி எழுபதில் வெளியிடப்பட்ட நாணயம் ஒன்று ஹைதராபாத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இவ் நாணயத்தில் தமிழ் பிராமி எழுத்துக்களை பயன்படுத்தி பிராகிருத மொழியிலும் திராவிட மொழியிலும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில்தான் பிராகிருதம் மூல தமிழ் மொழியோடு கலந்து மகாராஷ்டிரி என்ற கலப்பின மொழியாக பிறந்தது. இந்த மகாராஷ்டிரி தான் இன்று பேசப்பட்டு வருகிற மராத்தி மொழியாக பின்னர் உருப்பெற்றது.
நாசிக் அருகே நந்தூரி அமைந்துள்ளது. இது புனிதமான சப்தஸ்ருங்கி மலைகளின் தாயகம். ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அலுவலர் திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சங்க இலக்கியமான நற்றிணையின் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ள நன்னன் ஆட்சி செய்த எழில் மலைதான் சப்தஸ்ருங்கி மலை என அடையாளம் காண்கிறார். இதேபோல் பேராசிரியர் முனைவர் ஆர் மகாலட்சுமியின் ஆராய்ச்சி இன்று விந்திய வாசினி என்று அழைக்கப்படுகிற தெய்வம்தான் அக்கால தமிழ் தெய்வமான கொற்றவை என்கிறார். இது மகாராஷ்டிராவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையிலான கலாச்சார ஒற்றுமைக்கு மேலும் வலு சேர்க்கிறது. பெயர் மாற்றம் இப்பகுதியில் நடந்த ஆரியமயமாக்குதலின் விளைவாகும். புராணங்களின்படி நாசிக் முதலில் பத்மாநகர் என்று அறியப்பட்டது. இருப்பினும் பின்னர் ராமாயணத்தின் அடிப்படையில் லக்ஷ்மணன் சூர்பனகையின் மூக்கை வெட்டிய இடத்தை அடையாளப்படுத்தும் விதமாக அது நாசிக் என்று அழைக்கப்பட்டது. பண்டைய தமிழ் சங்க இலக்கியங்களில் நாசிக் பகுதி நன்னனுடன் தொடர்பு கொண்ட பெயராக இருந்திருக்கலாம். ஆச்சரியமாக நாசிக்கின் பண்டைய கிரேக்க பெயர் நகபனா. மகாராஷ்டிராவில் சிந்து சமவெளி நாகரிகத்தைச் சேர்ந்த ஹரப்பன் குடியிருப்பு இருந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? அகமத் நகரில் உள்ள பரவரா நதியின் மீது அமைந்துள்ள டயமாபாத்தில் கிடைத்த தரவுகள் டயமாபாத் நாகரிகம் திராவிட நாகரிகமே என்ற ஆதாரங்களை வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த அகழ்வாராய்ச்சியில் திராவிட அடையாளமான ஆரம் இல்லாத சக்கரத்திலான எருதுகள் பூட்டப்பட்ட வெண்கல சிறிய மாட்டு வண்டி ஒன்று கிடைத்துள்ளது. மேலும் சிந்துவெளி எழுத்துக்களை கொண்ட மட்பாண்டங்கள், முத்திரைகள் மற்றும் பிற திராவிட அடையாளம் கொண்ட கலைப்பொருள்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்புகள் மகாராஷ்டிராவை அகன்ற திராவிட ஹரப்பா நாகரிகத்துடன் இணைக்கிறது. பொறியாளர் விஸ்வநாத் கேரேயின் நூல்கள் மகாராஷ்டிராவின் மொழியியல் பாரம்பரியத்தை பற்றி ஆழமான பார்வைகளை நமக்கு வழங்குகிறது. பட்டி, ஊர், வெளி மற்றும் சேரி போன்ற பல இடப்பெயர்கள் தமிழ் பெயரிடும் மரபுகளுடன் குறிப்பிடத்தக்க ஒற்றுமையை கொண்டுள்ளன என்று திராவிட் மகாராஷ்டிரா என்னும் நூலில் கூறுகிறார்.
விந்திய வாசினி கோயிலுக்கு அருகில் கூட வாணி மற்றும் நடூர் போன்ற பெயர்களைக் கொண்ட கிராமங்கள் உள்ளன. இது திரு கெய்ரே அவர்களின் கூற்றுக்கு வலு சேர்க்கிறது. மேலும் இந்த வாணி என்ற கிராமம் தமிழ்நாட்டில் உள்ள பவானி மற்றும் சிறுவாணி போன்று தோன்றுகிறது அல்லவா? Wanderers, Kings, Merchants: The Story of India Through Its Languages என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு என்னுடைய நண்பர் முனைவர் பெக்கி மோகன் இந்தியாவிற்கு வந்த பயணிகள், அரசர்கள் மற்றும் வணிகர்கள் பெரும்பாலும் தங்கள் பெண்களை உடன் அழைத்து வராமல் உள்ளூர் பெண்களை திருமணம் செய்ததாக கொண்டதாக குறிப்பிடுகிறார். இந்த பண்பாட்டு போக்கும் மொழிவழி இணைப்புகளும் இந்திய மொழிகளின் பரிமாண வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியது. இந்த சூழ்நிலையில் பிறந்த குழந்தைகள் நடைமுறை தொடர்புக்கு தங்கள் தந்தையின் மொழியை தேர்ந்தெடுத்திருந்தாலும் தாய்மொழியிலான உணர்ச்சி வெளிப்பாடுகள் மற்றும் மொழி அம்சங்களை தொடர்ந்து வைத்திருந்தனர் என டாக்டர் மோகன் கூறுகிறார். திரு விஸ்வநாத் கெய்ரே தனது புத்தகமான அடகுலா மடகுலாவில் முனைவர் பெக்கி மோகனின் கருத்துக்களையும் ஆதரிக்கிறார். சோனி மராத்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மகாராஷ்டிரா சே ஹாசிய ஜத்ரா நிகழ்ச்சி ஒன்றின் சிறு பகுதியின் காணொலியை பார்க்கவும்.
खरंच गप्पा मारायच्या? विचार करा, गप्पा मारायच्यात का?
நீங்கள் பார்த்த காணொலியில் அந்த பெண் தனது வெட்கத்தை இஷா என்ற சொல்லால் வெளிப்படுத்துகிறார். மராத்தி மொழி அறிஞர்கள் மற்ற எந்த மொழியிலும் இஷ என்ற மராத்தி சொல் போன்று பல்விதமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சொல் இருக்குமா என்ற கேள்வியை முன்னிறுத்தி பெருமை கொள்கிறார்கள். அந்த பெண் இஷ என்று கூறுவதை மீண்டும் கேட்கும்படி மறுபடியும் தொடர்ந்து வரும் காணொலியை கேளுங்கள்.
खरंच गप्पा मारायच्या? विचार करा, गप्पा मारायच्यात का?
சமஸ்கிருத மொழி அறிஞரான திரு விஸ்வநாத் கெய்ரேயின் ஆராய்ச்சியானது இஷ மற்றும் அரே போன்ற மராத்தி வெளிப்பாடுகளுக்கு தமிழ்தான் மூலம் என்று நிரூபிக்கிறது. தமிழில் உள்ள சி, சீச்சி போன்ற சொற்கள் தான் மராத்தியின் இஷ என்ற சொல்லுக்கு மூலம் என்று நிரூபிக்கிறார்.
இவ்வுணர்வு வெளிப்பாட்டு சொற்கள் மராத்திக்கும் தமிழுக்கும் உள்ள நீடித்த மொழியியல் இணைப்புகளை வெளிப்படுத்துகிறது. இதேபோன்று தமிழில் உள்ள அடே என்ற சொல்தான் அரே என்று மராத்தியில் மாறியது என்பதையும் நிரூபிக்கிறார். நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு கெய்ரே அவர்களை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மகாராஷ்டிராவில் புரோட்டோ தமிழ் பேசப்பட்டதா என்று கேட்டபொழுது அவரிடம் இருந்து பேசப்பட்டிருக்க வேண்டும், must have been speaking என்ற பதில் வந்தது. எங்கள் உரையாடலின் ஒரு சுருக்கமான பகுதியை கேளுங்கள்.
No, no, that I agree. That's how Mara, Marathi has emerged. But uh, I'm talking about three thousand years ago. three thousand years ago,
They might be speaking, yes.
they, they must have been speaking uh, Proto uh, Dravid or Proto Tamil or something.
இந்த கண்டுபிடிப்புகள் மராத்தி மற்றும் திராவிட மொழிகளுக்கு இடையே உள்ள ஆழமான தொடர்புகளை விளக்குகிறது. இது ஒரு பகிரப்பட்ட மொழியியல் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறது. வரலாற்று வேர்கள் முதல் மொழியியல் தாக்கங்கள் வரை மகாராஷ்டிராவின் கதையும் திராவிட வரலாற்றுடனான அதன் உறவுகளும் இந்தியாவின் பல்வேறு கலாச்சாரங்களோடு திராவிட மூல மொழி நீடித்த உறவை கொண்டிருந்ததையும் நிரூபிக்கிறது. அடுத்த காணொலியில் போர்க்கோணத்தில் இருந்து இதே கருத்தை ஆராய இருக்கிறோம். இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. வரலாறு, கலாச்சாரம், திராவிடவியல் மற்றும் மொழி பற்றிய கூடுதல் ஆய்வுகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள இந்த காணொலியை விரும்பவும், காணொலி இணைப்பை மற்றவர்களுடன் பகிரவும் மற்றும் இக்காணொலி பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள ஒளியலை வரிசையில் சேரவும் மறக்காதீர்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.